Usage of since. Usage of since. வாக்கியங்களில் சின்ஸை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். We use since as a preposition. We use since as a preposition, conjunction and adverb. மூன்று வகையாக நம்ம பயன்படுத்துகிறோம். சின்ஸை வந்து எப்படி யூஸ் ஆகுதுன்னா, ப்ரிப்போசிஷனாக வருது, கன்ஜங்ஷனாக வருது, அட்வர்பாக வருது. ஒவ்வொரு வகையில் இது எப்படி செயல்படுத்துகிறத பற்றி நம்ம அதை பார்க்க போகிறோம். ப்ரிப்போசிஷன் வந்தால் எப்படி ஆக்ட் பண்ணுது, கன்ஜங்ஷன் வந்தால் எப்படி ஆக்ட் பண்ணுது, அட்வர்ப் ஆகும்போது அதோடைய வேலை என்ன, இதையெல்லாம் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட காலம், காரணம், இதையெல்லாம் சொல்றது தான் சின்ஸ். அதையே என்ன செய்து ஸ்பெசிபிக் பீரியட்ல, குறிப்பிட்ட கால, ஸ்பெசிபிக் பீரியட்ல சொல்றதை குறிப்பிட்ட காலம்னு சொல்றோம். அந்த மாதிரி சின்ஸ் வந்து ப்ரிப்போசிஷன்ல வருது, கன்ஜங்ஷன் வருது, அட்வர்ப் வருது. இது பெரும்பாலும் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, present perfect, past perfect, perfect ப்ராக்ரஸிவ்ல வருது. பெரும்பாலும் சின்ஸ் வரும், யூஸ் பண்ணுவோம். Since uses preposition used to introduce a date or a specific time in Yes.
the past.
Since used as a preposition used to introduce a date or a specific time in the past tense. எல்லாமே past tenseல தான் வரும். எப்படி வரும்? Specific time in the past, முன்னாடியே, குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடியே நடந்த நிகழ்ச்சிகளை பத்தி சொல்லும்பொழுது சின்ஸ் நம்ம பயன்படுத்துறோம். It is normally used with present perfect tense and past perfect tense and perfect ப்ராக்ரஸிவ்ல வரும். Used as a preposition. நான் சென்ற வாரத்திலிருந்து உன்னை காணவில்லை. நான் சென்ற வாரத்திலிருந்து உன்னை காணவில்லை. இதை எப்படி சொல்லணும்? பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல இருக்கு இந்த sentence. I have not seen you. Have seen, present perfect. இந்த சென்டென்ஸ் பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல இருக்கு. ப்ரிப்போசிஷனா எதை பயன்படுத்துறோம்? சின்ஸை பயன்படுத்துறோம். எப்படி இருக்கு? I have not seen you since last week. நான் சென்ற வாரத்திலிருந்து உன்னை காணவில்லை. வாரத்திலிருந்து, சின்ஸ் லாஸ்ட் வீக். அது சொல்ல வர்ற கருத்து என்ன? சின்ஸ் லாஸ்ட் வீக், சென்ற வாரத்தில் இருந்து, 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 இருந்து அப்படின்னு வருது சின்ஸ். அதுதான் I have not seen you since last week. நான் சென்ற வாரத்தில் உன்னை காணவில்லை. அப்ப சின்ஸினுடைய ஆக்ஷன் என்னங்க? இதிலிருந்து இங்கு வசித்து வருகிறேன். நான் 2000-த்திலிருந்து இங்கு வசித்து வருகிறேன். இருந்து, 2000-திலிருந்து, சின்ஸ் 2000. அது என்ன எப்படி சொல்றோம்? I have been living here since 2000. Present perfect, have been, present have, perfect been. I have been living here since 2000. 2000-திலிருந்து. Okay. அவள் காலை 6 மணியிலிருந்து படித்து வருகிறாள். அவள் காலை 6 மணியிலிருந்து படித்து வருகிறாள். அதை எப்படி சொல்றோம்? She has been reading since 6 AM. காலை 6 மணியிலிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ஸ் 6 ஏஎம்னா காலை 6 மணியிலிருந்து.
அவள் படித்து வருகிறாள். She has been reading. Present perfect. அதை கவனிச்சுட்டு வரோம் நம்ம. ஆக சின்ஸுங்கிறது ப்ரிப்போஷனா பயன்பட்டுச்சு. இது வரைக்கும் ப்ரிப்போஷனை பார்த்தோம். எப்படி ப்ரிப்போஷன் எப்படி பயன்படுத்துறோம்னு பார்த்தோம். Since வந்து எப்படி ப்ரிப்போஷனா யூசேஜில் வந்ததுன்னு பார்த்தோம். அடுத்தது காரணம். Mention the reason. Mention the reason used as a conjunction. Since கன்ஜங்ஷனால பயன்படுது. எப்படி ரெஃபர் பண்ணுது? Mention the reason, காரணங்களை குறிப்பவையா வருது. மழை பெய்ததால் வீட்டில் இருந்தேன். மழை பெய்ததால் வீட்டில் இருந்தேன். இது எப்படி சொல்லுது? மழை பெய்ததால் வீட்டில் இருந்தேன். It has been raining since I stayed at home. It has been raining since I stayed at home. ஏன் வீட்டில் இருந்தேன்? மழை பெய்ததால் வீட்டில் இருந்தேன். I stayed at home. ஏன் வீட்டில் இருந்தேன்? It has been raining since, மழை பெய்ததால். It has been raining since, மழை பெய்ததால் நான் வீட்டில் இருந்தேன். இது பாருங்க, ஹேஸ் பீன் பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல வந்தது. அடுத்தது, குளிராக இருந்ததால் ஜன்னலை மூடினேன். ஏன் ஜன்னலை மூடினேன்? காரணம் வேணும்ல. It has been cold, குளிராக இருந்ததால். I closed the window. ஆக காரணங்களை குறிப்பதற்கு Since பயன்படுது. ஜன்னலை மூடினான் குளிராக இருந்ததால். It has been cold since I closed the window. Present perfect. இல்ல Since வந்து காரணத்தை குறிக்குது. Mention the reason. அடுத்தது, since is also used as an adverb. Since is also used as an adverb. Since indicates the time, adverbs of time. It shows the time of action. It shows the time of action. அதாவது செயலுக்கான நேரம், செயலுக்கான நேரம். எக்ஸ்பிளனேஷன், ஒரு விளக்கம், explanation. When we want to show the time between then and now, between then and now, ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நடந்த பிறகு அதிலிருந்து இதுவரை, அதிலிருந்து இதுவரை, அப்பொழுதுக்கும் இப்பொழுதுக்கும் இடைப்பட்ட நேரம். எப்படி? When we want to show the time between then and now, we use since. எப்ப பயன்படுத்துறோம்? அப்பொழுதுக்கும், எப்ப கிளம்பி போன நேரம் திரும்பி இதுவரைக்கும் வரல. அப்போ அப்பொழுதுக்கும் இப்பொழுதுக்கும் இடைப்பட்ட நேரத்தை காட்ட விரும்பும் போது Since என்று பயன்படுத்துகிறோம். அப்பொழுதுக்கும் இப்பொழுதுக்கும் இடைப்பட்ட நேரத்தை காட்ட விரும்பும் போது Since என்று பயன்படுத்துகிறோம். சின்ஸ்னா இருந்துன்னு அர்த்தம், இங்கிருந்து. கடந்த மாதம் கலா இங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு அவரை பற்றி நாங்கள் கேள்விப்படவில்லை. அப்ப என்னது?
Kala moved away from here last month. இங்கேருந்து கிளம்பிட்டா கலா. கடந்த மாதம் கலா இங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு அவரை பற்றி நாங்கள் கேள்விப்படவில்லை. Kala moved away from here last month. போன மாதமே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் we have not heard of her since. இதுவரை அவள்கிட்ட எந்த ஒரு செய்தியும் எனக்கு கிடைக்கல. அவளை பத்தி எதுவும் நாங்கள் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறத பத்தி சொல்றது. இருந்து, அதிலிருந்து கிளம்பி போனதிலிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, அவளை பத்தி எதுவும் தெரிய பயன்படுத்துது. டைம் ரெஃபரன்ஸ் எதிலிருந்து? Kala moved away from here last month. அதுக்கப்புறம் we have not heard of since. இது வரைக்கும் அவளை பத்தி எங்களுக்கு தெரியல. அவர் நேற்றிரவே விடைபெற்றார். அவர் நேற்றிரவே விடைபெற்றார். அதிலிருந்து நான் அவருடன் தொடர்பு கொள்ளவில்லை. He said goodbye last night. அவர் நேற்றே விடைபெற்றார். And I have not been in contact with him since. அதிலிருந்து, அவர் போனதிலிருந்து, அதாவது அப்பொழுதுக்கும் இப்பொழுதுக்கும் இடைப்பட்ட நேரத்தை காட்ட விரும்பும் போது சின்ஸை பயன்படுத்துறோம். எப்பொழுதுக்கும் இப்பொழுதுக்குன்னா என்ன மீனிங்க? நேற்றிரவே விடைபெற்றார். விடைபெற்று போன அதிலிருந்து, அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை தொடர்பு கொள்ளவில்லை. அதாவது மீனிங் என்ன? அவர் விடைபெற்று சென்று விட்டார். அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை அவருடன் தொடர்பு கொள்ளவில்லை. அதான் சின்ஸ். கரெக்டான மீனிங் தான் since. He said goodbye last night and I have not been in contact with him since. இதுவரை, அப்பொழுதிலிருந்து இப்போது வரையிலும், இப்போது வரையிலும், வித் ஹிம் சின்ஸ், இப்போது வரையிலும் அவளோட எந்த கான்டாக்டும் கிடையாது. ஆக யூசேஜ் ஆஃப் சின்ஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சின்ஸ் என்பது ப்ரிப்போசிஷனா பயன்படுது, கன்ஜங்ஷனா பயன்படுது, அட்வர்பா பயன்படுது. சின்ஸா பயன்படும் பொழுது அது என்ன, குறிப்பிட்ட காலத்தை குறிக்கிறது, ஸ்பெசிஃபிக் பீரியடை. ப்ரிப்போசிஷனா பயன்படும் பொழுது அது I have not seen you since last week, இதிலிருந்து, அதாவது சென்ற வாரத்திலிருந்து அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ப்ரிப்போசிஷன் பயன்படுது. அந்த சின்ஸுங்கிறது ஒரு ப்ரிப்போசிஷனா பயன்படுது. அடுத்தது டைம் ஆஃப் ஆக்ஷனா இருக்கு, அட்வர்பா பயன்படுது. மூணாவது அட்வர்பா, அட்வர்ப் ஆஃப் டைமா இருக்குங்க. அட்வர்ப் ஆஃப் டைம் நிறைய இருக்கு. அட்வர்ப்ல வந்து adverb of time, adverb of place, adverb of place, adverbs of quality, இப்படிலாம் நிறைய இருக்கு. ஆனா இதுல என்னவா இருக்கு? அட்வர்ப் ஆஃப் டைம், அதுக்கு சின்ஸ் யூஸ் ஆகுது. ஆக since is the very
important word.
ப்ரிப்போசிஷனும் சொல்லலாம், அதை கன்ஜங்ஷனும் சொல்லலாம், அதை அட்வர்ப்னு சொல்லலாம். இப்படி பல ஆக்ஷன் அது கொடுக்கறதுனால it has a very vital role to make a sentence meaningful. So we learnt about the usage of since. Thank you for your listening.